வணக்கம். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவுக்கு ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் தந்திருப்பது இந்தியாவை ஒற்றை சர்வாதிகார நாடாக மாற்றும் முயற்சிகளின் வடிவமாகும். இது குறித்து இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களும் சமூக ஆர்வலர்களும் அரசியல் பார்வையாளர்களும் அவர்களுடைய கருத்துக்கள் சொல்லுகையில், இது கொடுங்கோன்மைக்கு வழிவகுக்கும், நடைமுறைக்கு ஒவ்வாது என்றும், மக்களாட்சிக்கு எதிரானது என்றும், மாநிலங்களின் குரலை அழித்துவிடும் என்றும், கூட்டாட்சியை சிதைத்துவிடும் என்றும், ஆட்சி நிர்வாகத்துக்கு தடை ஏற்படுத்தும் என்றும் கூறியிருக்கிறார்கள். இந்திய ஜனநாயகத்தின் மீது நடத்தப்படும் தாக்குதல் என்று அவர்கள் சொல்லியிருப்பதுதான் ஒரு முழு உண்மையாகும். மக்களவைத் தேர்தல், மாநிலங்களின் சட்டசபை தேர்தல் ஆகியவற்றை ஒரே நேரத்தில் நடத்த வேண்டும் என்று நினைக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. அப்படி நடத்தினால் மக்களவைத் தேர்தல் மனோபாவத்தில் அனைத்து மாநிலங்களிலும் மக்கள் வாக்களிப்பார்கள் என்று அப்பாசைப்படுகிறது பாஜக. இரண்டு வெவ்வேறு மனநிலைகளில் மக்கள் வாக்களிப்பதால் தான் மாநில அரசுகளை கைப்பற்ற முடியவில்லை என்று நினைக்கிறது பாஜக. அதுக்காக கொண்டு வரப்போகும் சட்டம்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டமாகும். இதற்காக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது திருத்தத்தை கொண்டு வரப்போகிறார்கள். இந்த சட்டத்துக்கு கடந்த பன்னெண்டாம் தேதி அன்று ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவது என்ற முடிவை எடுத்து அதற்கு ஒப்புதல் வழங்குவதற்காக ஒரு கண்துடைப்பு குழுவை பாஜக அரசு அமைத்தது. முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் இதன் தலைவராக இருந்தார். அவர்கள் சொன்னதை, பாஜகவினுடைய மேலிடம் சொன்னதை, ஆர் எஸ் எஸ் சொன்னதை அப்படியே அவர் எழுதி வழங்கினார். மக்களவைக்கும் மாநில அரசுகளுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தலாம் என்று இக்குழு சொன்னது. தொங்கு மக்களவை வந்தாலோ, அரசுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெற்றாலோ, மீதமுள்ள மக்களவையின் பதவி காலத்துக்கு புதிய தேர்தலை நடத்தலாம் என்றும் இக்குழு சொல்லி இருக்கிறது. அப்போது மட்டும் தனியாக தேர்தலை எதுக்காக நடத்த வேண்டும்? அனைத்து மாநில அரசுகளையும் கலைத்துவிட்டு தேர்தல் நடத்த வேண்டியதானே? ஒரே நேரத்தில் மக்களவை மாநில அரசுகளுக்கு தேர்தல் வைத்தால் பல மாநில அரசுகளை முன்கூட்டியே கலைக்க வேண்டி வரும். சில மாநில அரசுகளை கூடுதல் காலம் ஆள அனுமதிக்க வேண்டி வரும். இதுவே அரசியலமைப்பு சட்டத்தால் மக்களுக்கு வழங்கப்பட்ட ஜனநாயக உரிமையை தங்களது வசதிக்காக வளைக்கும் காரியமாகும். அதனையும் இந்த சட்டம் செய்கிறது. பாஜகவில் கவிழ்ப்பு, உடைப்பு, இழுப்பு அரசியலால் பல மாநிலங்களில் குழப்பம் ஏற்பட்டு ஆட்சிகள் மாறுகிறது. அப்போதெல்லாம் மக்களவை கலைத்து பதவி விலக பிரதமராக இருப்பவர் தயாராக இருக்கிறாரா, இருப்பாரா? ஒரே வீட்டில் இருக்கும் அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை நால்வருக்கும் ஒரே நேரத்தில் தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லும் கேலி குத்தல்லவா இது? இப்படி ஒரு வினோதமான செருப்புக்கு ஏற்ப காலை செதுக்கிக் கொள்ளும் பரிந்துரையை அக்குழு சொன்னது. ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழுவின் பரிந்துரைகளை பாஜக அரசு கடந்த செப்டம்பர் பதினாறாம் நாள் ஏற்றுக்கொண்டது. இதற்கான சட்ட திருத்த மசோதா தயாரானது. அந்த மசோதாவை ஒன்றிய அமைச்சரவை ஏற்றுக்கொண்டு விட்டது. மக்களவையில் வைக்கப் போகிறார்கள். மக்களவை மாநில சட்டப்பேரவைகளின் பதவி காலத்தை ஒரே நேரத்தில் நிறைவு செய்வது தொடர்பாக அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எண்பத்தி ரெண்டு ஏயில் புதிதாக துணைப்பிரிவு ரெண்டு சேர்க்கப்படுகிறது. மக்களவை மாநில சட்டப்பேரவைகளை கலைப்பது தொடர்பாக சட்டப்பிரிவு எண்பத்தி மூணில் புதிதாக மூன்று நான்கு ஆகிய துணைப்பிரிவுகளை சேர்க்கப் போகிறார்கள். ஒரே நேரத்தில் இரு தேர்தல்களில் நடத்துவது தொடர்பாக சட்டப்பிரிவு முன்னூற்றி இருபத்தி ஏழில் திருத்தம் கொண்டு வரப்போகிறார்கள். யூனியன் பிரதேசங்களில் தேர்தல் நடத்துவது தொடர்பாக தனியாக சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது. ராம்நாத் கோவிந்த் குழுவின் அறிக்கையில் மக்களவை மாநில சட்டப்பேரவைத் தேர்தல் முடிந்து நூறு நாட்களுக்குள் உள்ளாட்சி அமைப்புகளின் தேர்தல் நடத்த வேண்டும் என்று இருக்கிறது. இதனை ஏற்று சட்டம் செய்வதாக இருந்தால் ஐம்பது விழுக்காடு மாநில அரசின் ஒப்புதல் தேவை. அது கிடைக்காது என்பதால் அதனை தள்ளி வைத்து விட்டார்கள். இந்த மசோதாக்கள் நிறைவேற மக்களவையில் மூன்று இரண்டு பங்கு உறுப்பினர்களின் ஆதரவு தேவை. அது பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லை. அதாவது முன்னூத்தி அறுபத்தொரு எம்பிக்களின் ஆதரவு தேவை. பாஜக கூட்டணிக்கு இருநூத்தி தொண்ணூத்தி மூணு எம்எல்ஏக்களின் ஆதரவே இருக்கிறது. இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு இருநூத்தி முப்பத்தஞ்சு உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். மாநிலங்களவையில் இருநூத்தி நாற்பத்தி மூணு உறுப்பினர்களில் நூத்தி இருபத்தி இரண்டு உறுப்பினர்கள் ஆதரவுதான் பாஜக கூட்டணிக்கு இருக்கிறது. முன்னாள் தேர்தல் அதிகாரி குரேஷி சொன்னதை நினைவூட்ட விரும்புகிறோம். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று இப்போது சொல்பவர்கள் ஒரே நாடு ஒரே கட்சி ஏன் கூடாது என்று நாளை கேட்கலாம். பிறகு ஒரே நாடு ஒரே தலைவர் ஏன் கூடாது என்றும் சொல்லலாம். அவ்வாறு கிளம்பினால் அதற்கு முடிவே இல்லை. பாஜகவின் தேசியவாதம் எங்கே போய் முடியும் என்று கேட்டார் குரேஷி. ஒற்றை தனி மனிதனின் கையில் நாட்டை கொண்டு போய் சேர்க்கும் இந்த ஆபத்து பாஜகவின் சேர்த்துந்தான் விழுங்கும் என்பதை மறந்துவிடாதீர்கள்.